மூணும் தர வேணாம். சங்கத்தமிழ் மூணையும் நீயே வச்சுக்க. அதுக்கு பதிலா அரிசி, பாமாயில், மண்ணெண்ணெய் அந்த மூணையும் எங்களுக்கு தான்.
அண்ணே வாங்க அண்ணே.
இற வரேன்.
என்னண்ணே அடுப்பு இன்னைக்கு புசு புசு நேரியுது?
பின்ன கொப்பர் சேவை கொப்பர் சேவை எரியும். அதான் எரிஞ்சு முடிஞ்சு போச்சையா. இனிமே உலகத்துல எங்க எரிஞ்சாலும் புசு புசுன்னு தான் எரியும்.
அவர் வாயை கிண்டுனா அடுப்ப கிண்டுன மாதிரி.
பின்ன என்னடா, ஒரு வாரமா பட்டையில வேலை இல்ல. இன்னைக்கு தான் கடவுளா கண்ணை திறந்து ஒரு வண்டியை கடசாச்சு அச்ச முறிச்சு பத்த வைக்க வந்திருக்காங்க. இப்ப போய் புசு புசுன்னு பேசுனா கோவமா இல்லையாடா?
வண்டி கொடை சாஞ்சு அச்சு முறியறது உங்களுக்கு கடவுள் கண்ணை திறக்கிறதா? அந்த வண்டியில போன 3 பேருக்கும் மண்டை திறந்துருச்சு.
டே, அது டாக்டருக்கு கண்ணை திறந்திருக்காரு, தையல் போடுறாருல, காசு வாங்குறாருல. இங்க நமக்கு கண்ணை திறந்திருக்காரு, பத்த வைக்கிறோம்ல, ரூபா வாங்குறோம்ல.
இங்க கொஞ்சம் வாங்கல.
இந்த வர்றேன்.
எந்த வேலையும் ஒழுங்கா தெரியாது, இதுல பைத்தியத்துக்கு வைத்தியம் வேற.
யாரது?
நம்ம பொண்ணுங்க.
சொல்லும் போது ஏயா குழப்புற? அவரையும் சேர்த்துக்கிட்டு நம்ம பொண்ணுங்கிற.
என் பொண்ணு.
என்ன செய்யுது?
காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் சூரியனையே பார்த்து சிரிக்குதுங்க.
சன்ஃபிளவரா இருக்குமோ?
டேய், வாய மூடுறா.
சூரியகாந்தி பொண்ணு.
பாத்தியா, மறுபடியும் ஒரு கர்ணம் பிறந்துட போறான். அப்புறம் என்ன?